வணக்கம். ஃபர்ஸ்ட் நியூஸின் பிரதான செய்திகள். செய்திகளோடு இணைந்திருக்கும் நான் கிருபா தமிழ்வெளி. விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள்.
சம்பிக்கவை கூட்டணியில் இணைக்க சஜித் அணி திட்டம். பல்கலைக்கழக வளாகத்தில் திடீர் துப்பாக்கிச்சூடு, மாணவர் ஒருவர் உயிரிழப்பு. வீதியில் வைத்து டென்மார்க் பிரதமர் மீது தாக்குதல். உக்ரைனுக்கு நிதி வழங்குவதில் தாமதம், பைடன் வருத்தம். ஹமாஸ் கடத்திய நான்கு பிணைக்கைதிகள் மீட்பு, இஸ்ரேல் தாக்குதலில் தொன்னூற்றி நான்கு பேர் உயிரிழப்பு. கனடாவில் இந்திராகாந்தி படுகொலை போஸ்டர்கள். மோடிக்கு வாழ்த்து சொல்லாதது ஏன்? பாகிஸ்தான் விளக்கம்.
இனி விரிவான செய்திகள்.
குடியரசு முன்னணியின் தலைவர் நாடாளுமன்ற உறுப்பினர் சம்பிக்க ரணவக்கவை தமது கூட்டணியில் இணைத்துக் கொள்வதற்கு பிரதான எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தி முயற்சித்து வருகிறது. இதற்கான பேச்சுக்கள் ஆரம்பமாகியுள்ளன. ஐக்கிய மக்கள் சக்தியின் தவிசாளர் பதவி வகிக்கும் பீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா அக்கட்சியிலிருந்து விரைவில் வெளியேற திட்டமிட்டுள்ளார். ராஜித சேனரத்னாவும் ரணிலை ஆதரிக்கும் நிலையிலேயே உள்ளார். இந்நிலையில் இவ்விருவரின் இடைவெளியை நிரப்பும் வகையில் சிங்கள பௌத்த வாக்கு வங்கியை குறிவைக்கும் சம்பிக்க ரணவக்கவுக்கு சஜித் தரப்பு வலை விரித்துள்ளது. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஐக்கிய மக்கள் சக்தி பட்டியலின் கீழ்தான் ரணவக்க போட்டியில் அதன் பின்னர் ஐக்கிய மக்கள் சக்தியிலிருந்து வெளியேறி புதிய கட்சியை உருவாக்கியமை குறிப்பிடத்தக்கது. டென்மார்க் பிரதமர் மெட்டோ பிரெடிக்சன் மீது கோப்பன்ஹேகன் வீதியில் நபர் ஒருவர் தாக்குதலை மேற்கொண்டுள்ளார். நகரத்தின் சதுக்கத்தில் நபர் ஒருவர் பிரதமரை நோக்கி சென்று அவர் மீது தாக்குதலை மேற்கொண்டார் என பிரதமர் அலுவலகம் தெரிவித்துள்ளது. தாக்குதலுக்கான காரணம் எதுவும் எதுவும் வெளியே வராத நிலையில் தாக்குதலை மேற்கொண்டோர் கைது செய்யப்பட்டுள்ளனர். ஐரோப்பாவின் நாம் நம்புகின்ற குரல் கொடுக்கின்ற அனைத்துக்கும் எதிரான இழிவான செயல் இதுவென ஐரோப்பிய ஒன்றிய ஆணையாளர் உர்சுலா வெண்டயர் தெரிவித்துள்ளார். இதேவேளை இந்த சம்பவத்தின் பிரதமர் அதிர்ச்சி அடைந்துள்ளார் என பிரதமர் அலுவலகம் தெரிவித்துள்ளது. இதேவேளை டென்மார்க் ஐரோப்பிய தேர்தலில் வாக்களிப்பதற்கு சில தினங்களுக்கு முன்னர் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
உக்ரைனுக்கு இராணுவ உதவி, நிதியுதவி வழங்குவதில் தாமதம் ஏற்பட்டதற்கு அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் கவலை தெரிவித்தார். நாடாளுமன்றத்தில் குடியரசுக் கட்சி எதிர்ப்பால் உதவி வழங்குவதில் தாமதம் ஏற்பட்டதாக வாஷிங்டனில் நடைபெற்ற சந்திப்பின் போது உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கியிடம் பைடன் தெரிவித்தார். ரஷ்யாவுடன் போரிட்டு வரும் உக்ரைனுக்கு எப்போதும் துணை நிற்போம் என்று உறுதியளித்த ஜோ பைடன், மின்சார கட்டமைப்பை சீரமைக்க இருநூற்றி இருபத்தஞ்சு மில்லியன் அமெரிக்க டாலர் உட்பட ஆறு தொகுதிகளாக இராணுவ நிதியுதவி வழங்கப்படும் என தெரிவித்தார். ஹமாஸ் கடத்தி சென்ற பணைய கைதிகள் நான்கு பேரை இஸ்ரேல் நேற்று மீட்டுள்ளது. பிணைக் கைதிகள் மீட்பு நடவடிக்கைகள் இரு தரப்பினருக்கும் கடும் சண்டை மூண்டதில் குழந்தைகள், பெண்கள் உட்பட தொன்னூற்றி நான்கு பேர் கொல்லப்பட்டனர். கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் ஏழாம் தேதி இஸ்ரேல் மீது ஹமாஸ் படையினர் திடீர் தாக்குதல் நடத்தி ஆயிரத்தி இருநூறு இஸ்ரேலியர்களை கொன்றனர். இருநூற்றி ஐம்பது பிணை கைதிகளை கடத்தி சென்றனர். இதைத் தொடர்ந்து பாலஸ்தீனத்தின் மீது இஸ்ரேல் கடும் தாக்குதல் நடத்தியது. எட்டு மாதங்களாக நீடிக்கும் போரில் முப்பத்தாறாயிரத்தி எழுநூறு பேர் கொல்லப்பட்டுள்ளனர். கடந்த நவம்பர் மாதம் மேற்பட்ட ஒரு வார போர் நிறுத்தத்தின் போது ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பிணைக்கைதிகள் விடுவிக்கப்பட்டனர். எஞ்சியுள்ள நூற்றி முப்பதுக்கும் மேற்பட்ட பிணைக்கைதிகளை விடுவிக்கும்படி ஹமாஸை இஸ்ரேல் தொடர்ந்தும் வலியுறுத்தி வருகிறது. இந்த நிலையில் பிணைக்கைதிகளை மீட்கும் நடவடிக்கைகளை மத்திய காசாவில் நேற்று இஸ்ரேல் ராணுவம் அதிரடி தாக்குதல் நடத்தியது. இதில் நான்கு பிணைக்கைதிகள் மீட்கப்பட்டனர். இருதரப்புக்கும் இடையே கடும் சண்டை நடந்துள்ளது. இந்த தாக்குதலில் பெண்கள், குழந்தைகள் உட்பட தொன்னூற்றி நான்கு பேர் கொல்லப்பட்டனர். கனடாவின் வான்கூவரில் முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தியை அவரது பாதுகாவலர்கள் துப்பாக்கியால் சுட்டுக் கொன்றதை சித்தரிக்கும் போஸ்டர்கள் ஒட்டப்பட்டுள்ளன. இதுகுறித்து கனடா பொது பாதுகாப்பு ஜனநாயக அமைப்புகள் மற்றும் வெளிவிவகார அமைச்சர் டொமினிக் ஏ லெப்கால் தனது எக்ஸ் தள பதிவில், இந்த வாரம் வான்கூவரில் இந்திய பிரதமர் இந்திரா காந்தி படுகொலை சித்தரிக்கும் போஸ்டர்கள் ஒட்டப்பட்டதாக செய்திகள் வந்தன. கனடாவில் வன்முறையை ஊக்குவிப்பதை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது என கூறியுள்ளார். இந்திய வம்சாவளி எம்பி சந்திரா ஆர்யா கூறுகையில், கனடா அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கூறியுள்ளார். இந்திய பிரதமராக மீண்டும் பதவியேற்கவுள்ள நரேந்திர மோடிக்கு வாழ்த்து சொல்லாதது ஏன் என்பதற்கு பாகிஸ்தான் விளக்கம் அளித்துள்ளது. பிரதமராக பதவியேற்ற பிரதமர் மோடிக்கு உலக தலைவர்கள் பலர் வாழ்த்து தெரிவித்தனர். அவர்களுக்கு மோடி நன்றி தெரிவித்துள்ளார். ஆனால் பாகிஸ்தான் இதுவரை வாழ்த்து சொல்லவில்லை. இந்த நிலையில் இஸ்லாமாபாத் நிருபர்களை சந்தித்த பாகிஸ்தான் வெளியுறவு அமைச்சகத்தின் செய்தி தொடர்பாளர் மும்தாஜ் ஜாக்ராவுடன் மோடிக்கு பாகிஸ்தான் சார்பில் வாழ்த்து சொல்லப்பட்டதா என கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கு அவர் பதிலளித்ததில், தங்கள் தலைவரை தேர்வு செய்யும் உரிமை இந்திய மக்களுக்கு உள்ளது. இந்தியாவின் தேர்தல் நடைமுறைகள் குறித்தும் எந்த கருத்தும் கூற முடியாது. புதிய அரசு பதவியேற்காததால் இந்திய பிரதமருக்கு வாழ்த்து தெரிவிப்பது குறித்து பேசுவது முதிர்ச்சியற்றது. இந்தியா உட்பட அனைத்து நட்பு நாடுகளுடன் நட்பை பாகிஸ்தான் விரும்புகிறது. காஷ்மீர் உள்ளிட்ட அனைத்து பிரச்சினைகள் குறித்தும் பேச்சுவார்த்தை மூலம் தீர்வு காண விரும்புகிறது. இவ்வாறு அவர் கூறியுள்ளார்.
இத்துடன் எமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தரமான செய்திகளை உடனுக்குடன் தாமதமின்றி தெரிந்து கொள்ள தொடர்ந்தும் எம்மோடு இணைந்திருங்கள். நன்றி.